திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய கனவு பலிக்காது. இப்ப நேரலையில பாத்துக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பொள்ளாச்சியில இங்க இருக்கின்ற மக்கள் வெள்ளத்தை பாருங்கள். அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற தேர்தலில் யார் வெற்றி பெறுவார் என்பதை எண்ணி பாருங்கள். அண்ணா திமுக வலிமையான இயக்கம் என்பதற்கு இங்க இருக்கின்ற மக்களுடைய வெள்ளமே சாட்சி. பொன்பட சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதயம் புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தெய்வங்களை வணங்கி பொள்ளாச்சி நகரமே மக்கள் வெள்ளத்தில் குலுங்கி போயிட்டது. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற அரசாங்கம், திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம், தொழில் முதலீட்டர் ஈர்க்கப்பட்டு விட்டது, புரிந்துணர்வு போடப்பட்டு விட்டது, உடனே தொழிற்சாலை வந்த மாதிரி ஒரு தோற்றத்தை அறிவித்திருக்கின்றார். உடனே இந்த அரசாங்கம் வந்த பிறகு சுமார் முப்பத்தி ஏழு லட்சம் பேர்களுக்கு வேலை கிடைக்கப்பட்டதாக ஒரு பொய்யான செய்தியை வெளியிட்டிருக்கிறார். முப்பத்தி ஏழு லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்குதா? இந்த பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதியில் எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சிருக்குது? கிடைக்கவே இல்லையா? அப்படின்னா பொய் தானே.